கன்ஃபார்மாக retro திரைப்படம் ஹிட் அடிச்சிரும் போலயே அப்படின்ற அளவுக்கு தான் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு விஷயத்தை இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கங்குவா திரைப்பட தோல்விக்கு அப்புறமா கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஒரு ஹிட் திரைப்படம் தேவை அப்படின்ற பட்சத்தில் தான் கார்த்திக் சுப்புராஜ் கை கொடுத்திருக்காரு. சூர்யாவை பார்த்து கதையும் சொல்லியிருக்காரு. இப்போ படமாக்கப்படுது அந்த திரைப்படம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட கனிமா வந்துட்டு சூப்பராக வைப் பண்ணப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில retro திரைப்படம் வரக்கூடிய மே மாதம் ரிலீஸ் ஆக போற சூழல் இருக்கும்போது கார்த்திக் சுப்புராஜ் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. முதல் முதல்ல retro திரைப்படத்தோட கதையை எழுதும் போது நான் சூப்பர் ஸ்டாரை மனசுல வச்சுட்டு தான் இந்த கதையை வந்துட்டு எழுதினேன். அதுக்கப்புறமா தான் சூர்யாவை பார்த்து கதையை சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரும் ஓகே பண்ணதுக்கு அப்புறமா நான் கதையில வந்துட்டு ஒரு சில மாற்றங்களை பண்ணேன். சூப்பர் ஸ்டாரை மனசுல வச்சு எழுதும் போது மொத்தமாவே இது ஒரு கேங்ஸ்டர் கதைக்களமா தான் எழுதினேன். சூர்யா அப்படின்னு வரும்போது கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்து காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உள்ள வந்துட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டாரை மனசுல வச்சுட்டு எழுதியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இது வந்துட்டு கிளாஸ் மாசான திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இது வந்துட்டு சூர்யாவுக்கு ஒரு ஹிட் கொடுக்கக்கூடிய திரைப்படமா அமையும் அப்படின்னு நம்புறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பார்க்கலாம், இந்த படமாவது சூர்யாவுக்கு கை கொடுக்குதா இல்லைனா இதுவுமே வந்துட்டு தோல்வியை தழுவ வச்சிருமா அப்படின்றத. கார்த்திக் சுப்புராஜோட அடுத்தடுத்த திரைப்படங்கள் பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கு. நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இப்போ பார்த்தீங்கன்னா retro திரைப்படத்தை சூர்யா வச்சு இயக்கிட்டு வர்றாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு திரைப்படம் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அண்ட் இது கூடவே கார்த்திக் சுப்புராஜ் அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை வச்சும் ஒரு திரைப்படம் பண்ண போறாருன்னு தகவல் ரீசெண்ட் டைம்ல வெளியாச்சு. சிவகார்த்திகேயன் கிட்ட கதை சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயனோட கரண்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு இந்த வேலையை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. இந்த நிலையில இன்னொரு பிரபலம் கூடவும் இணைய போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. நேச்சுரல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடக்கூடிய நடிகர் தான் நானி. ஸோ நானி வந்துட்டு தெலுங்கு சினிமால இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நானியோட அடுத்த திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் தான் இயக்க போறாராம். ஸோ நானி வந்துட்டு இப்போ ஹிட் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா த பாரடைஸ் அப்படின்ற ஒரு திரைப்படத்திலையும் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் நானி கிட்ட போயிட்டு கார்த்திக் சுப்புராஜ் கதை சொல்லியிருக்கதாவும் அந்த கதை நானிக்கு பிடிச்சி போயிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு நானி சொன்ன மாதிரியும் அந்த கதையில ஒரு சில திருத்தங்களை பண்ணி நம்ம படமா எடுக்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை போற மாதிரியும் தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ கார்த்திக் சுப்புராஜோட இந்த கூட்டணி ரெண்டுல எந்த கூட்டணிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சூர்யா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் retro அண்ட் அதே மாதிரி இன்னொரு பக்கம் சூர்யா 45 அப்படின்னு சொல்லிட்டு பிஸியாக நடிச்சிட்டு வராரு. retro வந்துட்டு மே மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நிலையில ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யா நடிப்புல இப்போ ரெடியாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சூர்யா 45. இந்த திரைப்படத்துல இருந்து ஒரு சில அப்டேட்கள் மட்டும்தான் வெளியாகி இருக்கு. இவங்க தான் நடிக்கிறாங்க, இவங்க இவங்க இந்த திரைப்படத்துல இருக்காங்க அப்படின்னு. பட் என்ன மாதிரி கதைக்களம் அப்படின்றெல்லாம் தெரியல. இருந்துமே ஒரு ஐயனாரா வந்துட்டு நம்ம சூர்யா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் டபுள் வேடங்கள் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து வெளியாச்சு. பட் ஒஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே நமக்கு வந்துட்டு கிடைக்கல. இந்த நிலையில திரைப்படத்தோட ஷூட்டிங்கே ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் அப்படின்ற அளவுக்கு தான் தகவல் வந்து வெளியாகிருக்கு. அப்டேட்டே கொடுக்காம ஷூட்டிங் வந்து முடிஞ்சாச்சு. அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ் மட்டும் இருக்கு. அது வந்து சென்னையில இப்போ படமாக்கப்பட்டுட்டு வருதான். அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல் அப்பதான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்துட்டு இந்த வருடமே ரிலீஸ் ஆகுமோ அப்படின்னும் தெரியல. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஆர்ஜே பாலாஜி என்ன மாதிரி சம்பவம் பண்ணுவாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.